அனைவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலயமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நம்ம தெரிந்து கொள்கிற பாடம்னா, நீரிலிருந்து நீரை பிரிக்கிறது. இது ஆண்டவர் வந்து பார்த்திங்கன்னா ஐ ஐந்து வாட்டி நீரிலிருந்து நீரை பிரிச்சிருக்காருங்க. முதல் தடவை எதுனா ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் ஆறுலேருந்து பதினொன்று பார்த்தீங்கன்னா, நீருக்கிடையே வானம் தோன்றுக. ஆண்டவர் சொல்கிறார்ல, ஆவியானவர் தண்ணீரின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஒன்றாவது அதிகாரம் ஒன்றில் வரும். ஆறாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ முதல் நாள் வந்து இரவு பகலும் வெளிச்சத்தை உண்டாகிறாரு. ரெண்டாவது நாள் மாலையும் காலையும் சேர்ந்து ரெண்டாவது நாளில் நீரிலேருந்து நீரை பிரிக்கிறாரு. நீரை பிரித்து ஒரு நீரை வந்து அந்த ஆகாயம் தோன்றுகன்னு சொல்கிறாரு. அதில் வந்து நடுவில் வானம் தோன்றுது. வானத்துக்கு மேலே உள்ள தண்ணியை விண்ணுலகம் என்றும், வானத்துக்கு கீழே இருக்கிற தண்ணியை வந்து கடல் என்றும் பிரிக்கிறாரு. அது நீங்கள் ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் ஆறிலிருந்து பதினொன்று படிச்சிங்க படிச்சு படிச்சிங்கன்னா தெரியுங்க. அது அழகாக போட்டிருக்கோம். மேலே உள்ள நீரை விண்ணுலகம் என்றும், கீழே உள்ள நீரை அந்த நீ பூமியில் வந்து தரை உண்டாகுன்னு சொல்லி அந்த தரைக்கு நிலம் என்று பெயரிட்டார். நிலம் என்று பெயரிட்டு அந்த தண்ணியெல்லாம் ஒரு இடத்துல கூடி அதுக்கு கடல் என்று பெயரிட்டு அந்த நிலத்தில் புற்பூண்டுகள் உருவாகுக என்று சொல்லி மூன்றாவது நாள் அதை இது பண்ணுறாரு. ரெண்டாவது நாள் பிரித்தார். மூன்றாவது நாள் நிலத்தில் வந்து புற்பூண்டுகள்லாம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு. இது வந்து முதல் வாட்டி ஆண்டவரே வந்து தண்ணீரை பிரிக்கிறது. ரெண்டாவது வாட்டி பார்த்தீங்கன்னா யாத்ராகமம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனம் படித்து பார்த்தீங்கன்னா செங்கடலை பிரிக்கிறார். மோசே மோ மோசேயை வச்சு செங்கடலை பிரிக்கிறாரு. எகிப்தியர்கள் வந்து துரத்திட்டு வரும்போது அவங்க பின்னாடியே வரும்போது அந்த நெருப்புத்தூணும் மேகத்தூணும் அவங்களுக்கு பாதுகாவலாக போயிட்டு இருக்குது. அப்போ எல்லாம் ம மோசே கிட்ட சண்டை போடுறாங்க. ஏ மறுபடியும் எகிப்துகிட்ட சாவடிக்க எங்களை கூட்டின்னு வந்தானும்போது அப்போ மோசே வந்து ஆண்டவரை கேட்கும்போது, நீ ஏன் என்னை கேட்குற, உன் கோகுலத்துக்கு கடல் பக்கம் நீட்டு, அது பிரியும் அப்படின்னா அது அது பிரிஞ்சு உல உலர்ந்த தரையாக ஆகிது. விடிய விடிய கீழ்காற்று வீசி அது ரெண்டு தண்ணி மதில் சுவர் மாதிரி நின்று அவங்களுக்கு வழி விடுது. ரெண்டாவது வந்து யாத்ராகமம், அதை விடுதலை பயணம் கூட சொல்லுவாங்க. விடுதலை பயணம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் வருதுங்க. மூன்றாவது பிரிக்கிறது வந்து யோசுவா. யோசுவா மூன்றாவது அதிகாரம். யோசுவா மூன்றாவது அதிகாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, யோசுவா மூன்றாவது அதிகாரத்தில் யோர்தானை கடக்குறாங்க. அப்போ ஆசாரியர்கள்லாம் வந்து அந்த உடன்படிக்கை பெட்டியை தூக்கி தோளில் வைக்கும்போது தண்ணீர் பிரியுது. இப்போ மக்கள்லாம் அது அந்த நீர் பிரிஞ்சு உலர்ந்த தரையில் நடந்து போயிடறாங்க. அது வந்து யோசுவால அவங்களுக்கு மூணாவது வாட்டி அங்கே பிரியுது. அதுக்கு அது நினைவு சின்னமாக பன்னிரெண்டு கோத்திரத்துக்கும் பன்னிரெண்டு கல் நடுறாங்க அங்கே. இது வந்து யோசுவா மூணாவது அதிகாரத்தில் வருதுங்க. பின்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாவது அதிகாரம். அப்போ வந்து எலியா ஐயா வந்து எடுத்துக்கொள்ளப்பட போகிறாரு. அப்போ எலிசா ஐயா அவர் கூடயே வராரு. அவர் கூடயே வரும்போது நீ இரு நான் போகிறேன்னா, இல்லை இல்லை நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன்னும் போது அவர் அதை கடந்து போகும்போது அவர் தன்னுடைய போர்வை எடுத்து யோர்தான் அடிக்கிறாரு. அது ரெண்டாக பிரிஞ்சு ரெண்டு மதில் சுவர் மாதிரி நின்று நடுவில் வழி விடுதுங்க. வழி விட்டு நிற்கிது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேரும் எலியாவும் எலிசாவும் கடந்து அந்த பக்கம் போகிறாங்க. அந்த பக்கம் போகும்போது புயல் காற்று வந்து எலிசாவும் எலியாவையும் பிரித்து எலியாவை வந்து நெருப்பு குதிரை வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டு போகுது. அப்போ அவர் கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும்னு கேட்பாரு. உமது ஆவி ரெட்டத்தனே எனக்கு வேணும் அப்படின்னு கேட்பார். நான் போகும்போது எடுத்துக்கொள்ளும் போது நீ என்னை பார்த்தீன்னா உனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு எலியா ஐயா சொல்லுவார். அப்போ எலிசா அதே மாதிரி பார்ப்பார். என் என்ன என் ஆண்டவனே, என் பாகான், என் தேரே, என் தேரின் பாகானே அப்படின்னு சொல்லும்போது அந்த போர்வை வந்து கீழே விழும். அந்த கீழே விழுற கீழே விழுற அந்த போர்வையை எடுத்து இவர் எலிசா எலிசா ஐயா வச்சுக்குவார். அப்போ அவர் எடுத்துகிட்டு போய் ரொம்ப நேரம் மேலேயே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற இறைவாக்கினர்கள் நிறைய பேர் இந்த சைடு யோர்தானுக்கு இந்த பக்கம் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அவர் எடுத்துக்கொள்ளப்படுறாரு. அவர் எடுத்துக்கொள்ள பண்ண அப்புறமா அவர் அவர் அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அவர் ம மனசு விட்டு அழுது அப்புறம் சரி அவர் போயிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த போர்வை எலியா ஐயாவுடைய போர்வை கீழே விழுந்துச்சு இல்லைங்களா, அந்த போர்வையை எடுத்துகிட்டு எலிசாயா வராரு. அப்போ எலிசாயா வரும்போது யோர்தான் இருக்குது. அதே அதே வந்து அதே மாதிரி எலிசாயா அந்த போர்வையை எடுத்து யோர்தானை அடிக்கிறாரு. அடிக்கும்போது அது பிரிஞ்சு வழி விடுது. ஐந்து வாட்டி அந்த மாதிரி வந்து தண்ணி பிரிஞ்சிருக்கிறது. முதல்ல வந்து ஆதியாகமத்தில் ஆண்டவரே வந்து நீரை பிரிக்கிறார், நீரிலிருந்து நீரை பிரித்தார் அப்படின்னு வருதுங்க. ஆதியாகமம் ரெண்டாவது நாள் அது ஆறாவது ஒன்றாவது அதிகாரம் ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் வரும். மேலே விண்ணுலகம் கீழே கடல் அப்படின்னு அது பேர் வைக்கிறாரு. நடுவில் ஆகாயத்தை உண்டு பண்ணுறாரு. இரண்டாவது வந்து யாத்ராகமம் பதினாலாவது அதிகாரத்தில் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் செங்கடல் பிரிக்கப்படுது. அந்த செங்கடல் பிரிக்கப்படும் போது இஸ்ரேல் மக்கள் வந்து இஸ்ரேல் மக்கள் வந்து செங்கடலை தாண்டி போகிறாங்க. அது மூணாவது யோசுவா வந்து எரிகோ அந்த யோர்தானை தாண்டி உள்ளே கானான் தேசத்துக்கு உள்ளே போகிறதுக்காக போகிறாங்க. அப்போ ஒரு வாட்டி பிரியுது. நான்காவது வந்து எலியா எலியா ஐயா வந்து அவர் எடுத்துக்கொள்ளப்படும் போது யோர்தானை பிரித்து அந்த பக்கம் போகிறாரு. ஐந்தாவது வந்து எலிசா ஐயா வந்து அவர் எலியா போர்வை எடுத்துக்கொண்டு அதே போல் திரும்பி வரும்போது அந்த யோர்தானை அடிப்பார், அது பிரியுங்க. இந்த மாதிரி ஐந்து முறை வந்து நீரிலிருந்து நீர் பிரிக்கப்பட்டு வழி விட்டுருக்குதுங்க. ஆனால் எல்லாமே மறுபடியும் நாலு நாலு இதுவும் மறுபடியும் கூடிருச்சு. நாலு இது எதுனா உங்களுக்கு யோஸ் செங்கடல் வந்து தாண்டின அப்புறம் கூடிருச்சு. யோசுவா த யோசுவா தாண்டும் போது அந்த யோர்தான் மறுபடியும் மூடிடுச்சு. அப்புறம் எலியாயா தாண்டி போனவொடனே மறுபடியும் மூடிடுச்சு. எலிசாயா தாண்டி மறுபடியும் மூடிடுச்சு. ஆனால் ஆண்டவர் ஆதி ஆகமத்தில் பிரித்தது இன்னும் மூடலைங்க. அது மேலேயும் தண்ணி இருக்குது, கீழேயும் தண்ணி இருக்குது. அது மட்டும் இன்னும் மூடலை. அது கடைசி காலத்தில் தான் அது மூடுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த வசனத்தில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் அந்த வசனத்தை ஆராய்ந்து பாருங்கள். இந்நிகழ்ச்சி மூலயமா உங்களுக்கு வந்து ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன் என்று, இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட தேவன் என்று நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அப்பேற்பட்ட தேவனை நம்ம தொழுது கொண்டு இருக்கிறோம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு உண்மையாக இருப்போம். ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடப்போம். இந்நிகழ்ச்சி மூலம் உங்களை கலந்துக்கு கலந்துக்கிட்டதுக்கு நன்றி. உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. உங்களுக்கு இதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். ஆமேன்.